அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி, ஞாயிற்றுக்கிழமை காலை வானிலை நிலவரம். இப்போ நேற்று இரவுலேருந்தே அப்படியே வடகிழக்கு பருவக்காற்று உடனடியாக ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து அதாவது சென்னை ஆந்திரா கிட்ட ஒரு மேலடுக்கு சுழற்சி ஒன்று நிலவிக்கிட்டு இருக்குது. அரபிக்கடல்கிட்ட ஒரு நிகழ்வு சுற்றிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி மழை இருக்குது, இன்றைக்கி கடற்கரையோர மாவட்டங்களில் மழை இருக்குது அப்படிங்கிற செய்தியோடு ஆரம்பிக்கிறோம். அதாவது வந்து இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் வரும். நம்ம உறவினர்கள் நண்பர்கிட்ட சொல்லி இந்த அறிக்கை உண்மையாக இருந்துச்சுன்னா அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். அந்த பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகளுக்கும் இந்த விஷயங்களை கொண்டு கொண்டு போய் சேருங்க. அவங்களுக்கு முக்கியமானவங்கள்ட்ட இருந்தாங்கன்னா அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பார்க்க சொல்லுங்கள். முக்கியமானது சப்ஸ்கிரிப்ஷன். நீங்கள் வந்து இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இதை நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். ரைட். இது வந்து தீபாவளிக்கு மழையா அப்படின்னா தீபாவளிக்கு நிச்சயமாக மழை. அதாவது நேத்தி இரவே வடகிழக்கிலேருந்து காற்று அப்படியே வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது வந்து இதுக்கிட்ட இப்போ 24, அதாவது தீபாவளி கழித்து இந்த நிகழ்வு பாருங்களேன். மேலே அரபிக்கடலில் ஒரு சுழற்சி, வங்கக்கடலில் ஒரு சுழற்சி, கீழே தெற்கு அரைக்கோளத்தை ஏன் காட்டுறேன்னா அதான் எம்ஜிஓ, அதுதான் வெப்ப நீராவியை தூக்கி கொடுக்க போகுது. அதனால் வெப்ப நீராவி, அதாவது இந்த வாட்டி எப்படின்னு கேட்டிங்கன்னா கடுமையான மழை, கடுமையான மழை. இதை நான் வந்து அதிக நட இந்த வார்த்தையை நான் அதிகமாக உபயோகப்படுத்தியிருப்பேன். நிறைய நட திருப்பி திருப்பி இதை நான் சொல்லிக்கிட்டு இருந்திருப்பேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா யாராவது பார்க்காதவங்க பார்க்குறவங்களுக்கும் இது வந்து ஒரு இதாக ஒரு எச்சரிக்கையாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான், ஒரு முன்னேற்பாடு செய்கிறதுக்கு இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான். இனிமேல் விர விட போகிறேன் அப்படிங்கிறவங்கள விர விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிச்சே சொல்லிட்டேன், வேண்டாம், இனிமேல்லாம் எதுவும் தப்பிக்காது. நேற்று கூட ரெண்டு நண்பர்கள் வந்து, அதாவது இப்போ மயிலாடுதுறை இந்த டெல்டா பக்கம்லாம் வந்து பம்பு செட்டு வச்சுருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மானாவாரி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து பம்பு செட்டு தண்ணி, இந்த மழை தண்ணியை நம்பி தான் அவங்க பண்ணணும். நான் மாசி மாதம் பண்ணுற மாதிரி பண்ணலாமா சார், விர விடலாமா சார்னு கூட நேற்று கேட்டாங்க. எப்படி செஞ்சாலும் இனிமே விர விட்டு அது தப்பிக்காது, அது சந்தேகமே இல்லை. ரைட்டு. நம்ம ECFF GFS எல்லா மாடலுமே பார்க்குறோம். நேத்தி வரைக்கும் ஆந்திரா போய்கிட்டு இருந்தது, இன்றைக்கி சென்னை கிட்ட வந்திருக்கு ECMF. அதாவது 23, 24 இந்த ரேஞ்சுக்குள்ளே அது வந்து 25க்குள்ளே இது கரையை கடக்க ஆரம்பிக்கலாம். ஒரு தாழ்வு மண்டலம் இங்கிறது உறுதிப்பட்டப்பட்டு விட்டது. அது வந்து மந்தா, MONTH, Thailand வச்ச பேர் மந்தாங்கிற புயலாக மாறுமா அப்படிங்கிறது வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். அதாவது ஆரம்பமே வடகிழக்கு பருவமழையின் ஆரம்பமே ஒரு அதி தீவிர கனமழைக்கான ஆரம்பமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட வானிலை அனுமானம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கும். ரைட்டுங்களா? இந்த வாட்டி மழைங்கிறது வந்து கேப் இல்லாமல் இப்போல்லாம் கூட மழை, அதாவது 13ஆம் தேதி நாளைக்கு எதிர்பார்த்த வடகிழக்கு பருவக்காற்று நேற்றே சன்னமாக உள்ள நுழைய ஆரம்பிச்சிச்சிங்க. இது உள்ள நுழைய ஆரம்பித்து கடற்கரை ஓரங்களில் வந்து பார்த்துருக்கலாம். இப்போ வந்து மழையினுடைய தாக்கம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. மத்திய மாவட்டங்களில் பெஞ்சிகிட்டு இருந்தது இப்போ கடற்கரை ஓரங்களில் பெஞ்சிட்ருக்கு. இனிமேல் கர்நாடகா இந்த பக்கம் வந்து இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர் வரத்து 65,000 கனஅடியாக உயர்வு. அதாவது இந்த காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிக மழை. அதாவது வந்து மேட்டூர் வந்து 113ன்னு நினைக்கிறேன். இன்னொரு 7 அடி இது 2-3 நாள் வந்துச்சுன்னு வச்சிங்களேன், திருப்பி பழையபடி மேட்டூர் இன்னொரு வாட்டி நிரம்பிடும். ரைட்டுங்களா? ஏன்னா லோக்கலில் பெய்ய போகிற மழை இனிமேல் மழை மேட்டூர் அநேகமாக சாத்துற மாதிரி இருக்கும். மேட்டூரில் தண்ணி தேவைப்படாது. மேட்டூர்லேருந்து பாசனத்துக்காக தண்ணீர் தேவைப்படாது, குடிநீர் தண்ணிக்காகவும் பெருசாக தேவைப்படாது. அதனால் மேட்டூர் வந்து ஒரு 1000 கனஅடி 2000 கனஅடி திறந்து விட்டு மூடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது இன்னும் ஒரு வாரத்தில். ரைட்டுங்களா? அதனால் காவிரி டெல்டாக்கு தானே அவங்க தண்ணி விட்டாகணும். அந்த தண்ணியை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா ஒட்டு மொத்தமாக வர வழி ஜாடாக மழை பெய்யும், என்னத்துக்கு தண்ணி? அதனால் எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஆரம்பமே இன்னும் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சுட்டு தான் சொல்ல. நேற்று வந்து அமுதா மேடம் சொன்னாங்க, எப்போம்மா நீங்கள் சொல்லிங்க 16 to 18. நம்ம ஏற்கனவே சொன்ன கதை தான், இதே கதை தான் ரிப்பீட் பண்ண போகிறேன். ஆனால் நேற்று அவங்க சொன்ன கதையில் வந்து என்ன இதுன்னு கேட்டிங்கன்னா, 680 ஸ்டேஷன் இருக்கான். அதாவது வந்து வானிலை அந்த மழை அளவு ஸ்டேஷனு 680 ஸ்டேஷனில் 300, அது கிட்டத்தட்ட 50%, 340 ஸ்டேஷன் மழை பதிவாகி இருக்கிறதா காட்டும். அதாவது வந்து குறைச்சலாக 2.5 மில்லிமீட்டர் மழை ஒரு 340 ஸ்டேஷன் இருந்துச்சுன்னா அது பரவலான மழை, தீவிரமான மழை. கிட்டத்தட்ட ஆரம்பிச்சிடுச்சு வடகிழக்கு பருவமழைன்னு ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு அளவுகோலில் அது ஒன்று. அதுவும் இல்லாமல் 2-3 சுழற்சிகள் இருந்துட்டு தொடர்ந்து மழையை தந்துட்டு இருக்கணும் கடற்கரை ஓரங்கள். அதாவது வடகிழக்கு பருவமழை பெரும் பகுதிகளில் அது வந்து மழையை தந்துக்கிட்டு இருக்கணும். காற்று வந்து தெற்கே கிழக்கேந்து வீசணும், வடகிழக்குலேருந்து வீசணும். இதுதான் அவங்களுடைய அந்த கிரைட்டேரியான்னு சொல்லுவாங்க. அது வச்சுருக்காங்க. இது வந்து முடிஞ்சிடுச்சுன்னா அவங்க வந்து இதுக்கு ஒத்துக்கிட்டு வந்துருச்சுன்னு நிலமை அவங்க வந்து சொல்லிடுவாங்க வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிருச்சுன்ட்டு. என் கணக்குப்படி நேற்று 13, நேற்று 11 நைட்டே வந்துருச்சுன்னா நானே 16 17 தான் போட்டிருப்பேன். 16 17 தான் ஆக்சுவல் டேட் வந்து 18 எப்போதுமே வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிற நாள். ஆனால் 15 சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்க கொஞ்சம் யோசனை பண்ணி தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் பழைய வீடியோகளில் சொல்கிற மாதிரி நமக்கு 14 15 வடகிழக்கு பருவமழை இனிதே ஆரம்பித்தது அப்படிங்கிறது தான். ஏன்னா நமக்கு பெய்ய போகிற மழை வடகிழக்கு பருவமழை காற்றால் பெய்ய போகும் மழை, ரைட்டுங்களா? ஆனால் மழை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப இன்டென்ஸாக இருக்குங்க. இப்போ 15 16 20ஆம் தேதி, 18ஆம் தேதி ஐப்பசி 1, 20ஆம் தேதி தீபாவளி. தீபாவளிக்கு எல்லாருமே கிளம்பி வரணும். வெளியூரில் இருக்கிறவங்க தீபாவளிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம். எல்லாருமே தீபாவளி பொங்கல் எல்லாருமே வருவாங்க. சிறப்பு பஸ்ஸுகள் நிறையா விடுவாங்க, ட்ரெயின்ஸு நிறையா விடுவாங்க. அப்படி இப்படி இருக்கிற நேரத்தில் அரபிக்கடலில் சுழற்சி, வங்கக்கடலில் சுழற்சி, எந்த நேரம் மழை பெய்யும் தெரியாது. வாகனங்களில் நிறைய வாகனங்கள் இப்போ வந்து எல்லாருமே வருவாங்க. வெளியூரில் இருக்கிறவங்க வாகனங்களில் வருவாங்க, ட்ரெயினில் வருவாங்க, பட்டாசு வாங்கிட்டு வருவாங்க, வீட்டுக்கு துணிமணிகள் வாங்கிட்டு வருவாங்க. இது ஒரு பெரிய கொண்டாட்டம் இப்போ வந்து. ஆனால் அவங்க வர்றது 2 நாள் 3 நாள் வர்றப்ப இந்த வந்து மழை குறுக்கீடு இடைஞ்சல் இருக்கும். அதற்கான முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கணும். சரி, வியாபாரிகளுக்கு வந்து தரைக்கடை வச்சுக்கிறவங்க இந்த தார்பாடின்னு வச்சுக்கணும். கொஞ்சம் இந்த வாட்டி தீபாவளிக்கு முத நாள்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா தொடர் மழையாகவே இருக்கும். அவங்களாம் வந்து முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கணும். இன்னொன்று நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இந்த தீபாவளி அன்னைக்கு ஆடு வெட்டி கறி திங்கிறது, இந்த புரட்டாசி மாதம் இதெல்லாம் முடிஞ்சு ஆடு வெட்டி வெட்டுறது, தெருவுக்கு தெரு முக்கு முக்கு வெட்டுவாங்க. அவங்கெல்லாம் வந்து சும்மா ரோட்டில் போட்டுலாம் வெட்ட முடியாது. அதற்கான இடம் ஒன்று தயார் பண்ணி வச்சுக்கணும், ரைட்டுங்களா? ஏன்னா வந்து அந்த கொண்டாட்டங்களுடைய ஒரு பகுதி இந்த இறைச்சி உண்பது என்பது. அது வந்து உண்ணாதவங்களுக்கு இல்லை, உண்றவங்களுக்கு சொல்கிறேன். பெரும்பான்மையாக எங்களை மாதிரி கிராமத்தில் இது நடக்கிறது அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். இப்போ வந்து அந்த 23 24ஆம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அரபிக்கடலில் ஒரு சுழற்சிங்க, வங்கக்கடலில் தமிழகத்தை ஒற்றி ஒரு சுழற்சி, அநேகமாக டெல்டா தான் நினைக்கிறேன் டார்கெட்டு. தென் அரைக்கோளத்தில் 2 சுழற்சி. என்ன பண்ணுன்னா தென் அரைக்கோள சுழற்சி ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அதுதான் வந்து பூஸ்ட் பண்ண போகுது. அதுதான் எம்ஜிஓ பூஸ்ட் பண்ணி வெப்ப நீராவியை ஃபுல்லாக ஏற்றி மிக கனமழை, மிக கனமழை. ஏதோ இது நான் வந்து இந்த வார்த்தையை நான் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, பயமுறுத்துறதுக்காக நிச்சயமாக இல்லை. உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, ஒரு முன், அதாவது இன்றைக்கி மழை பெய்ய போகுது, இன்னும் ஒரு மணி நேரத்தில் மழை பெய்ய போகுதுன்னு சொல்லிட்டு உள்ளூரில் சொல்கிறது வேறு. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இன்றைக்கி மருந்து அடிச்சிட்டீங்க காலையில், இப்போ 9 மணிக்கு மருந்து அடிக்கிறீங்கன்னு வச்சுங்க, நான் 10, 10:30 மணிக்கு மழை வரப்போகுதுன்னு சொன்னால் அதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? மருந்து அடித்தது வேஸ்ட்டு. 4 மணி நேரமாவது இருக்கணும். அதுக்காக தான் நான் 4 நாள் 5 நாள் சொல்கிறேன். தென்மேற்கு பருவமழை வந்து நமக்கான மழை இல்லை. இது வந்து இந்த ஃபோட்டோ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இது காற்று முறிவு ஏற்பட்டு எங்கே வந்து அந்த கன்வர்ஜென்ஸ், அதாவது காற்றினுடைய குவிப்பு எங்கே நடக்குதுங்கிறதுக்காக இதை எடுத்தோம். அதுக்காக பல விஷயங்களை பார்த்து தான் நாங்கள் சொல்கிறோம். வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது, அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் பெருசாக மாறி மழையே பெய்யாமல் ஐப்பசி மாதம் போயிடுமா, கார்த்திகை மாதம் போயிடுமான்னா போகாது. இந்த வருஷம் நான் வந்து ஒரு 4 நிகழ்வு சொன்னேன் கார்த்திகை மாதம் இல்லைங்க, 6 நிகழ்வு வரும். அதில் வந்து 3 நிகழ்வாவது புயல் நிகழ்வு இருக்கும். குறைஞ்சபட்சம் தாழ்வு மண்டலம் இல்லை 2 டெல்டா பகுதிகளை கடந்து தான் செல்லும். லேசாக காற்று இருக்க தான் செய்யும். இதை வந்து அந்த நேரத்தில் சொல்லி இல்லை அதுக்காக தென்னை மட்டையை வெட்டுங்க, இதை கழிங்க, ஷீட்டை பிரிங்கெல்லாம் நான் சொல்லலை. காற்று லேசாக இருக்கும், லேசாக வாழையெல்லாம் சாய்க்கும்னு வச்சுங்களேன், முருங்கையை சாய்க்கும், அந்த மாதிரி ஒரு காற்று இருக்கும், அவ்வளோதான். பெரிய இதெல்லாம் இருக்காது. அது கிட்ட வரங்காட்டி தான் தெரியும். ஆனால் நிச்சயமாக தாழ்வு மண்டலம் டெல்டாவை கரை கடந்து போக போகுது. 2 தாழ்வு மண்டலம் கரை கடந்து போக போகுது. அதில் ஒன்று புயலாக கூட இருக்கலாம். இது முதல்ல வர்றதே இப்போ வந்து 26ஆம் தேதி வர்றதே 30-40 கிலோமீட்டர் ஸ்பீடு நான் பார்த்தேன். அதுவே இன்னும் கொஞ்சம் இன்டென்ஸ் ஆச்சுன்னா 60 கிலோமீட்ரு, 69 வந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து புயல்னு அறிவிச்சாகணும் மந்தான். அதை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நம்ம மட்டும் பார்க்கறதில்ல, உலக அளவில் பார்த்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வைக்காமலாம் நிப்பாட்ட முடியாது அதை, ரைட்டுங்களா? அதனால் வந்து ஆரம்பமே ஒரு அதிகனமழையை தர்றதுக்கு இருக்குது. அதாவது மழை பற்றாக்குறை, தண்ணி இல்லை. ஆனால் தென் மாவட்ட மக்கள்லாம் பாவங்க. ஆனால் தென் மாவட்ட மக்களுக்கு மழை இல்லைன்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் திருமதி மண்டல தலைவர் திருமதி அமுதா அவங்க வந்து நேற்று சொன்னாங்க. ஆனால் என்னுடைய தனிப்பட்ட அனுமானத்தின்படி இந்த நிகழ்வுகள் அது வழியாகத்தான் போகுது. தென் மாவட்டங்களில் இந்த வாட்டி எக்ஸஸ் ரெயின் தான். அவங்களாம் பயப்படாதீங்கங்க, ஆட்டுக்கு தீவனத்துக்கு இல்லை, இதெல்லாம் வந்து பயப்படாதீங்க. தென் மாவட்டம், அதாவது முக்கியமாக தென் மாவட்ட மக்களுக்கு ஆறுதல்லாம் நான் சொல்லலை, உண்மையை சொல்கிறேன். தென் மாவட்டங்களுக்கு இந்த வாட்டி எக்ஸஸ் ரெயின் இப்பயே பார்த்துடுவீங்க. அதாவது வந்து ஐப்பசி முதல்ல 15 தேதிக்குள்ளே பார்த்துடுவீங்க. அப்பா இவர் சொன்னது கரெக்டு தான் அப்படிங்கிறது ஒரு இதுக்கு வரும். நீங்களும் என்ன பண்ணீங்கன்னா உண்மையாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே இயற்கை என்பது வந்து ஒரு அளவுக்கு பேலன்ஸ் பண்ண பார்க்கும். அதாவது நேத்தி ஓடை மாரிமுத்து சார்னு நினைக்கிறேன், அவங்க கூட போட்டிருந்தாங்க. எல்லாருமே நான் பார்ப்பேன். பார்க்குறப்ப 13 மாதம் கழித்து எங்கள் ஊரில் மழை பெஞ்சிச்சு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதை பார்க்குறப்ப எனக்கு கண்ணுலாம் கலங்குச்சு. 13 மாதம் மழை இல்லாமல் ஒரு ஊர் இருந்திருக்கு தென் மாவட்டங்களில். நம்ம வந்து ஃபாரின் சுற்ற போகிறோம், அங்கே சுற்ற போகிறோம். தமிழகத்தில் இவ்வளவு வறட்சியான பூமி இன்னும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஏன் ஒரு இடத்துல மழை இப்போ வந்து அதாவது வந்து தண்ணியினுடைய இது டெல்டா மாவட்ட மக்களுக்கு நமக்கு தெரியல. ஏன்னா 5 அடி 6 அடி, அதாவது பைப்படிக்க வந்தான்னா ஒரே நாளில் 2 மணி நேரத்தில் பைப் அடித்து முடுக்கி தண்ணி எடுத்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. அங்கெல்லாம் 1000 அடின்னு ஒன்றாலும் தண்ணி இல்லை. அவங்களுக்கெல்லாம் தண்ணியை கொண்டு போய் சேர்க்கணும். வெட்டித்தனமாக மேட்டூரில் இப்போ 65,000 அடி தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது, ரொம்ப போகுது. திருப்பி தண்ணி கொள்ளிடத்தில் போக போகுது. இதற்கான திட்டங்கள் அரசாங்கம் வகுக்கணும். இப்படியே தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்க. விவசாயி என்னுடைய முதுகெலும்பு, விவசாயத்தை தவிர நாங்கள் அவங்களுக்கு தான் நாங்கள் எல்லாம் செய்கிறோம். ஆனால் எதுவும் செய்கிறதில்ல. 40,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க இந்த வருஷம். நான் அரசியல் பேசுகிறேன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இது வந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் வரக்கூடிய தலைமுறைக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன். இல்லைன்னா விவசாயம் கடைசி விவசாயி படம் பார்த்துருப்பீங்க, அழிஞ்சு போயிடுங்க. ஏதாவது 2 கிழவன் பார்த்துட்டு போயிடுவான். எல்லாமே ஐடிக்கு போகிறேன், அதுக்கு போகிறேன், இதுக்கு போகிறேன்னு போயிடுவான். போயிட்டீங்கன்னா விவசாயம் வந்து எப்படி தெரியுதுன்னு தெரியாது. இன்றைக்கி விர விட்டோம்னா டெல்டாவில் விர விட்டுட்டு இந்த தோண்டிகாலில் அது வழியாக போய் தான் வந்து விரை எடுத்து கொடுக்கணும். சேத்து விரை விடுறப்ப குறுக்க வராங்க, ஆள் குறுக்க வராங்க. கேட்டால் அவனுக்கு தெரியல. என்னன்னா எனக்கு தெரியாதுங்க, வேற தானே எடுத்து கொடுக்க சொன்னீங்க, குறுக்க துவைக்கக்கூடாதுங்கிறது அவனுக்கு தெரியல. இப்போ வந்து எல்லாமே நேரடி விதைப்பு ஆயிடுச்சு. அதுக்கு வந்து களைக்கொல்லி அடிச்சுட்டு நான் அதான் நேற்று கேட்டாங்க, அதனால தான் ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு எனக்கு. அதாவது வேதாரண்யம் அவங்களாம் விதைக்காமல் இருக்காங்க. சில பேர் விதைச்சி முளைச்சிருக்கு, அவங்க கூட ஓகே, ஒட்டை இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ தான் விதைக்க போகிறேன், நாளைக்கு விதைக்க போகிறாங்க, மாசி மாதம் அறக்கிற மாதிரி அப்படின்னு அவங்களாம் மொழி போயிடும். அதனால தான் சொல்கிறோம், இனிமே விதைக்காதீங்க. நடுவும் தெரிஞ்சவங்க நடந்து முடிஞ்சிருங்க. இன்னொரு கதையும் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் விரைய விட்டு, நான் தான் சொல்லியிருந்தேன்ல, விட்டுட்டு சுத்தமாக நம்ம கிழாய் பகுதியில் தான் விட்டு அருமை பொக்குன்னு வச்சு அவரே வாய்க்காலை வெட்டி, இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா? கவர்மெண்ட்டு வெட்டி அந்த வாய்க்காலை வெட்டி தான் அறிவிச்சிச்சு. வெட்டி அந்த பக்கம் இன்னொருத்தரும் சேர்ந்து வெட்டி ஒரு 4-5 மணி நேரம் 10,000 ரூபா செலவு பண்ணி அதை வாய்க்காலை வெட்டினாங்க. அவருக்கு இருக்கிறது 5 ஏக்கர். என்ன ஆச்சு, பழையபடி தண்ணி வந்து நம்பிடுச்சு. அதுக்கப்புறம் தண்ணி அதில் போக முடியல, தண்ணி வடிஞ்ச மாதிரி தெரிஞ்சது, போக முடியல. இப்போ அவர் நட முடியுமா முடியாதாங்கிறது தெரியாது. இதுக்கே இப்படி இருக்குன்னு மழையே ஆரம்பிக்கலை.
அதாவது மேலே உள்ள வடிகால் எல்லாமே அடைச்சி வச்சுருக்காங்கங்க. அடைச்சி மேலே இல்லை, அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் அவன் அவன் அடைச்சிக்கிறது, தண்ணி வரல அடைச்சிக்கிறது. அடைச்சிக்கிச்சுன்னா எங்கேருந்து அடுத்தவனுக்கு தண்ணி போகும்? எப்படி தண்ணியை வடிகட்ட முடியும்? அதனால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் வந்து நம்மளும் கொஞ்சம் சுய ஒழுக்கமாக பொது சொத்தை வந்து இந்த மாதிரி பண்ணுறமேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது இருக்கணும். ஒவ்வொரு விவசாயிக்கும் தான் சொல்கிறேன் நான். அது வந்து கசக்கும் உங்களுக்கு, ஆனால் அதுதான் உண்மை. நமக்கு ஒரு கன்று போச்சுன்னா எதிரிக்கு ரெண்டு கன்று போகணுங்கிற நிலமையில இருக்கான். அது இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. டிபிசிலாம் நேத்தியே ஏதோ இது பாதி டிபிசி க்ளோஸ் பண்ணுறாங்க போட்டிருக்கு. குருவை அதுக்குள்ளே முடிஞ்சு போச்சுன்ட்டு. இன்னும் அறப்பா இருக்க வேண்டியவன் நிறைய பேர் இருக்காங்க விவசாயி. அவங்கெல்லாம் வந்து இனிமேல் வந்து இந்த மெயின் சென்டர்னு சொல்லுவாங்க, அங்கே போகணும். அந்த 40 ரூபா கதை தான் உங்களுக்கு தெரியுமே. அது வந்து அதை பற்றி பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இனிமேல் என்ன பாடுபட்டு அதை விற்கணும் தெரியுங்களா விவசாயி? அதை வந்து அனுபவிச்சா தான் தெரியும். ரைட்டு. இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மழை இருக்குது. இனிமேல் தொடர்ந்து கடற்கரை ஓர மாவட்டங்களில் டெய்லி மழை தான். 16, 17லேருந்து தொடர் மழை. தீபாவளிக்கு முத நாள்லாம் கடுமையான மழை. வரக்கூடிய சொந்தங்கள், நண்பர்கள் எல்லாரையும் வர்றப்ப ட்ராவல் பண்ணுறப்ப ஜாக்கிரதையாக வர சொல்லுங்கள். அதற்கான கொடை, ரெயின் கோட்டு பண்ண முன்னேற்பாடுகளோட வர சொல்லுங்கள். வியாபாரிகள் வந்து இந்த தார்பாலின்னு இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ண சொல்லுங்கள். குழந்தைகளை எடுத்துகிட்டு போயிட்டு நனைச்சிட்டு அதுக்கப்புறம் ஜுரம் வந்துச்சு, மழைக்கால ஜுரம் வரும், அதெல்லாம் இதை வந்து தெற்கு அரைக்கோளத்தில் காட்டுற பாருங்க. இது எம்ஜிஓ எவ்வளோ வந்து பூஸ்ட் பண்ணி தருதுங்கிறத நான் காட்டுறேன். 24ஆம் தேதி தீபாவளிக்கு அப்புறம் வந்து கடுமையான மழை. அந்த காலத்தில் சொல்லுவாங்கள்ல, பீக்கம்பூ பூத்து தான் எனக்கு மாலைங்கிறது வந்துச்சுன்னு தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா அந்த கதைலாம் சொல்லுவார். அந்த மாதிரி வந்து ஒரு காலம் நீண்ட காலத்துக்கு பிறகு வரப்போகிறதுங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மை. இதை மிகைப்படுத்தி நாங்கள் அதை வந்து சொல்லவே இல்லை. வந்து இதுதான் உண்மை இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும். 102 நாள், அதாவது ஐஎம்டி கணக்குப்படி, அதாவது அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும். ஆனால் நம்மளுடைய தனிப்பட்ட கருத்துப்படி ஜனவரி பொங்கல் கழித்து ஜனவரி 25 தேதி வரைக்குமே மழை இருக்கும். அப்படின்னா என்ன, ஜனவரி மாதம் அறப்பறக்க போகிறேன், தை மாதம் அறக்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா அப்பயே மழை தான். ரைட்டுங்களா? இது எதுக்காக நான் உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை, ஒரு சாயாத ரகமாக இருந்துச்சுன்னா தப்பிச்சிக்கலாம். இல்லைன்னா மனதளவில் தயாராகிங்க. நட தான் போகிறோம். நான் இது வந்து ECMF பார்த்துட்ருக்கோம். GFS பார்த்தா அது ஒரு 2 நாள் முன்ன பின்ன. நேற்று வந்து ECMF வந்து ஆந்திரா போனதாக காட்டிச்சு, இன்றைக்கி சென்னைக்கு வந்திருக்கு. இது வந்து அநேகமாக இது மேலே போகும், இது கீழே வர அநேகமாக டெல்டாவில் இது வந்து கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது தாழ்வு மண்டலமான இது வரைக்கும் உறுதி. அது புயலாக மாறுச்சுன்னா தாய்லாந்து வச்ச பேர் மந்தா, MONTHA pronunciation, மோந்தாவோ மந்தாவோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. ரொம்ப போட்டு உங்களை குழப்பறதுக்கு விரும்பலை. வடகிழக்கு பருவக்காற்று நேற்று நைட்டே உள்ள சன்னமாக வர ஆரம்பிச்சிச்சு. இன்னையிலேருந்து வடகிழக்கு பருவக்காற்று முழுமையாக உள்ளே வர ஆரம்பிச்சிடும். நாளைக்கு 13ஆம் தேதியிலேருந்து சுத்தமாக உள்ளே வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து உங்களை வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.